சவுக்கு சங்கர் மேலே வந்து புகார் கொடுக்க வந்திருக்கோம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எல்லாருக்குமே தெரியும் பாப்பாவை வந்து பள்ளி தரப்பை தான் கொலை பண்ணியிருந்தாங்க அந்த பள்ளிக்கூடத்தில் பார்த்தீங்கன்னா ப்ரின்ஸ்பல் ரூமுன்னு அரை அறையாக மூணு அரை இருந்தது அதில் எவ்வளவோ காண்டம்ஸ்லாம் நிறையா வெளிநாட்டு காண்டம்ஸ்லாம் கடந்தது அந்த காண்டம்ஸ்க்கு இது நாள் வரைக்கும் காவல்துறை வந்து எந்த ஒரு விசாரணையும் பண்ணலை ஒரு பள்ளிக்கு வெளிநாட்டு காண்டம்ஸ் ஏன் வந்தது எதுக்கு வந்தது அப்படிங்கிற காரணம் இந்த நாள் வரைக்கும் தெரியல பாப்பா வந்து கற்பழித்து தான் கொலை பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டாக இருந்துகிட்டு இருக்குது பாப்பா பதினேழு வயசுக்கு உட்பட்டவ அவளுக்கு வந்து ஃபோட்சா வழக்கு தான் பதிவு பண்ணணும் இந்த காவல்துறை வந்து ஃபோட்சா வழக்கும் பதிவு பண்ணாமல் ஒருதலை பட்சமாக தான் நடந்துக்கிட்டாங்க இப்போது இவங்க பள்ளிக்கூடத்தில் இருந்த இந்த காண்டம்ஸு இவங்க மேலே இருக்கக்கூடிய தப்பெல்லாம் மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சவுக்கு சங்கரை வந்து விலை கொடுத்து வாங்கி பள்ளி நிர்வாகம் வந்து எங்களை பற்றியும் என்னை பற்றியும் என் பொண்ணை பற்றியும் பல அவதூறுகளை வந்து பரப்பி எத்தனையோ சேனலில் சவுக்கு சங்கர் வந்து பேட்டி கொடுத்துருந்தார் இதை எல்லோரும் நம்ம பார்த்துருப்போம் அப்போவே வந்து மக்கள் எல்லாருமே சவுக்கு சங்கரை வந்து யாருமே நம்பலை ஸ்ரீமதியை பற்றி அவதூறு பேசக்குள்ளேயும் சரி என்னை பற்றி அவதூறு பேசக்குள்ளேயும் எல்லாருமே வந்து நீ பணம் வாங்கிட்டு தான் பேசுகிற அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சவுக்கு சங்கர் மேலே வச்சுருந்தாங்க ஆனால் அதுக்கான ஆதாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அதுக்கான ஆதாரம் இவ்வளோனாலும் இல்லாமல் இருந்துச்சு இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சத்தியம் தொலைக்காட்சியில் முத்தாரோட ப்ர சவுக்கு சங்கர் கூட உதவியாளராக இருந்த பிரதீப் அப்படின்ற அந்த தம்பி வந்து முத்தாருக்கிட்ட பேட்டி கொடுத்துருக்காரு அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதிரி சவுக்கு சங்கர் கள்ளக்குறிச்சி வழக்கில் பணம் வாங்கி தான் பேசினார் அப்படிங்கிற உண்மையை இப்போ சமீபத்தில் வெளியிட்டார் இந்த காவல்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி வழக்கு அப்படின்னாலே உறுதலை பட்சமான விசாரணை தான் பண்ணுறாங்க யாராவது ஒரு சில யூடியூபர்கள் வந்து தனக்கு தெரிஞ்ச உண்மையை இப்படிலாம் இருக்கலாம் இப்படிலாம் இருக்கலான்னு சொல்கிற ஒவ்வொரு வீடியோவும் தேடி போய் டெலீட் பண்ணுறாங்க இதே போல் தான் இப்போ முத்தாருக்கிட்ட பிரதீப் கொடுத்த அந்த வீடியோவை கூட எதுக்காக டெலிட் பண்ணுறாங்கன்னு தெரியல டெலிட் பண்ணுறாங்க ஆனால் இந்த மாதிரி வேலைகளை தயவு செஞ்சு காவல்துறை பண்ண வேண்டாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதியை பற்றி யார் பேசினாலும் நாங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறோம் அதனால் கஷ்டப்படாதீங்க சிரமப்படாதீங்க காவல்துறைக்கு இது ஒரு அன்பான வேண்டுகோளாக வைக்கிறோம் அந்த வீடியோவை எதுக்காக நீங்கள் டெலிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெரியல இப்போ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டில் போட்டு வச்சுருக்குறாங்க ஏன் எதுனால அப்போ ஸ்ரீமதி வழக்கில் உண்மையை மறைக்கிறதுக்கு இவ்வளோ வேலைகள் பார்க்குறீங்கன்னா அப்போ ஸ்ரீமதி வழக்கில் இருக்கக்கூடிய அந்த பின்பலம் யார் அந்த ரவிக்குமாரை காப்பாற்றக்கூடிய அந்த பெரு முதல்ல யார் அது தெரியாமல் தான் ரெண்டு வருஷமாக அலைஞ்சிக்கிட்டு இருந்துகிட்டு இருக்காங்க சவுக்கு சங்கர் மேலே நம்ம குறிப்பாக சொல்கிறது என்னென்னா கலவரம் நடந்தது பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொலை நடந்தது வந்து பதிமூ பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆனால் இவர் வீடியோ போட்டது சவுக்கு மீடியாவில் வந்து இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அது கிட்டத்தட்ட வந்து அந்த கலவரம் நடந்த பகுதியை ஒரு ப்ரொஹிபிட்டட் ஏரியா மாதிரி தான் காவலா வச்சுருந்தது ஆனால் இவர் வந்து அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னா நான் அந்த பள்ளிக்குள்ளேயே பள்ளிக்குள்ளே போய் பார்த்ததாகவும் அந்த கலவரம் நடந்த இடத்தை மொத்தமாக ஆய்வு செஞ்சுட்டதாகவும் ஸ்ரீமதின்ற மாணவி அந்த பதினேழு வயது இளவல் மாணவ இளவர் மாணவி ஜுவேனல் வந்து ஒரு மீனவ சமூகத்து பையனை வந்து காதலித்தது இவங்க வந்து அகமுடியார் சமூகத்தை சார்ந்தவங்களாக இருப்பதனால அந்த காதல் மீது இவங்களுக்கு விருப்பம் இல்லை தான் வந்து தற்கொலைக்கு தூண்டினதே இந்த தாய் தான் இந்த தாய் தான் வந்து மூணு கோடி ரூபா பேரம் பேசுனாங்க இப்படின்னு சொல்லி அந்த வீடியோல பேசியிருந்தார் அது இன்னைய வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து போதிய ஆதாரம் இல்லாமல் இருந்தது அவர் வந்து பணம் வாங்கிட்டு தான் பேசுறாருன்றதுக்கு நம்மக்கிட்ட போதிய ஆதாரம் இல்லாத போது இப்போ மிக சமீபத்தில் அவருடைய உதவியாளர் கொடுத்த பேட்டி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கான்கிரீட்டான எவிடன்ஸா இருக்கு அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் பிரதீப் ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் சவுக்கு சங்கர் பணம் பெற்றுக்கிட்டாருங்க ஏன்னா அந்த குறிப்பிட்ட அந்த இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிபிசிஐடியானதே வந்து இன்வெஸ்டிகேஷனை வந்து கம்ப்ளீட் பண்ணலை எந்த ஒரு பிரிலிமினரி இன்வெஸ்டிகேஷனாக ஸ்டார்ட் பண்ணலை ஆனால் அதுக்குள்ளேயே வந்து ரெண்டு நாளில் வந்து இவர் எப்படி வந்து அத்தனையும் இது பண்ணாருன்றது நமக்கு தெரியல அதனால் நாங்கள் எங்களுக்கு இருக்கிற அப்ரையன்சன் சந்தேகம் என்னென்னா கல்வி நிர்வாகமான ரவிக்குமார் சாந்தி ஆகியோர் கொடுத்த பணத்திற்காக இவர் வேலை செஞ்சிருக்கிறாரு ரவிக்குமார் சாந்தி சவுக்கு சங்கர் இவங்களோட கூட்டு சதியின் பேரில் தான் வந்து இந்த சம்பவங்கள் நடந்திருக்கு ஸ்ரீமதி கொலை விவகாரம் பற்றியும் அவருக்கு உண்மை சம்பவங்கள் பல தெரிஞ்சிருக்கும் அந்த அடிப்படையில் இவர் மேலே நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம் இறந்த குழந்தை ஒரு சிறார் குழந்தை என்பதுனாலையும் இறந்த குழந்தையை பற்றி பல அவதூறுகளை பரப்பி இருக்கிறதுனாலையும் போக்சோ போன்ற சட்டங்கள் தகவல் தொழில்நுட்ப சட்டங்கள் ஐடி ஆக்ட்டு இதெல்லாம் நடவடிக்கை எடுக்க சொல்லி சிசிபி கிட்ட நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம் உதவி ஆணையர் வந்து எங்களோட கோரிக்கைகளை ரொம்ப கனிவாக கேட்டு அறிஞ்சாங்க அவங்களும் வந்து காவியா டிஎஸ்பி அசிஸ்டன்ட் கமிஷனர் காவியா அவர்கள் எங்களுடைய ஃபுல்லாக பர்சிய பண்ணி பார்த்தாங்க நாங்கள் வந்து லீகல் ஒப்பீனியன் கேட்டுட்ட பிறகு இதன் மீது என்ன நடவடிக்கை எடுக்கிறதுன்னு ஒரு நாளில் நாங்கள் முடிவு எடுக்கிறோன்னு உறுதி கொடுத்துருக்காங்க இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் இறந்த மாணவி வந்து பதினேழு வயதுக்கு உட்பட்டவங்களாக இருக்கிறாங்க அது மட்டும் இல்லாமல் ஆமாம் ஏன்னா அதில் வந்து ஒரு கான்ஸ்பிரசி வெளிப்படுது சார் பிரதீப் பேசின அந்த தகவலில் வந்து அப்பட்டமாக வந்து ஒரு கான்ஸ்பிரசி வெளிப்படுது ஏன்னா இவருக்கு வந்து போய் ரவிக்குமார் எதுக்கு பணம் தரணும் இவர் ஏன் பணம் வாங்கணும் ரெண்டு நாளில் இவர் வந்து சிஜி ஒர்க்லாம் பண்ணி ரெண்டு நாளில் எப்படி அந்த வீடியோ அவரால் போட முடிஞ்சது ஸோ இது ஏகப்பட்ட கேள்விகள் நமக்கு இருக்குது அதனால் அந்த பிரதீப்போட எவிடன்ஸ் ஏன்னா பிரதீப்ன்றவர் வந்து வெறுமனே ஒரு அந்த அலுவலகத்தில் ஏதோ ஒரு பணி இருந்தவர் கிடையாது இவருடைய இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டுடைய அட்மினாவும் அவர் இருந்திருக்காரு இப்போ ரொம்ப க்ளோஸாக அசோசியேட்டடாக இருந்திருக்கிறார் சவுக்கு சங்கரே வந்து பல பேட்டிகளில் வந்து பிரதீப் வந்து என்னோடய அட்மின்னா அவர் என்னுடைய நேர் நேர்முக உதவியாளர்னு ப சவுக்கு சங்கரும் பல பேட்டிகளில் சொல்லியிருக்கிறாரு அப்படி இருக்கும் பொழுது இவர் கொடுத்த இதுவே வந்து அவரையே ஒரு விட்னஸ் ஆக்கி பிரதிப்பையே ஒரு விட்னஸ் ஆக்கி முக்தாரையும் ஒரு விட்னஸ் ஆக்கி சவுக்கு சங்கர் சொன்னதில் ப பல பொய்கள் இருக்குன்றதை அவர் உதவியாளராக இன்றைக்கி ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு அதனால் பணம் பெற்றது உண்மை பணம் கொடுத்ததும் உண்மை கொடுத்தது ரவிக்குமார் ரவிக்குமார் ஏன் பணம் கொடுக்கணும் தப்பே பண்ணாத ரவிக்குமார் சாந்தி ஏன் பள்ளி நிர்வாகம் ஏன் பணம் கொடுக்கணும்ன்ற என்ற கேள்வி எழுது அதனால் இதில் வந்து ஒரு வெளிப்படையான ஒரு கான்ஸ்டன்சி கூட்டு சதி வெளிப்படுவதனால் நாங்கள் வந்து சவுக்கு சங்கர் மேலே வழக்கு தொடுக்க சொல்லியிருக்கோம் ஏன்னா இறந்த குழந்தை வந்து மீண்டும் மீண்டும் நாங்கள் சொல்கிறது என்னென்னா பதினேழு வயதுக்கு பதினெட்டு வயது கீழான ஒரு குழந்தை அந்த குழந்தைக்கு வந்து த இறந்த குழந்தைய பற்றி தவறான பல தகவல் பரப்புறதும் அந்த தாய்க்கு வந்து கிளிசரின் போட்டுட்டு அழுதாங்க அவங்களே இன்னும் சாகலை நீங்களாம் ஏன் சாகுறீங்கன்னு கேட்குறதும் இதெல்லாம் வந்து ரொம்ப தவறான விஷயம் அதனால் இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்க அரசானது வந்து பெண் காவலர்களை விமர்சித்ததற்காக சவுக்கு சங்கரை க க வழக்கு பதிவு பண்ணி சிறைப்படுத்தியிருக்கிறாங்க உண்மையிலேயே அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் ஏன்னா பெண்கள் இன்றைக்கி வந்து வெளியில் வர்றதோ அவங்க பணி செய்கிறதும் பல பொறுப்புகளை போய் சென்றடைறதும் சாதாரணமான விஷயங்கள் தினம் தினம் போராட்டமாக இருக்குது அப்படியான காலகட்டத்தில் ஒரு பெண் காவலர்களை பேசியதற்காக இந்த மாதிரியான நடவடிக்கை தேவையானதாக பார்க்குறோம் அதே போல் இறந்த மாணவியும் ஒரு பெண் அந்த பெண்ணின் நீதி பெண் குழந்தையின் நீதிக்காக போராடுற ஏ செல்வியும் ஒரு பெண் அந்த அடிப்படையில் இந்த பெண்களுக்காகவும் இந்த தமிழ்நாடு அரசாங்கமானது செவி சாய்க்கணுன்றதா எங்களோட கோரிக்கையாக இருக்குது ஏங்க ஒரு தப்பே பண்ணாதவங்களை வந்து தப்பு பண்ணணுன்னு பேசக்குள்ள அவங்க மனசு வலிக்குமா வலிக்காதான் ஒரு குழந்தைய வந்து ஒரு பையன் கூட கம்பேர் பண்ணி பேசுகிறாங்கன்னா ஒரு ஒரு தாய்க்கு பெற்ற தாய்க்கு எவ்வளோ மனசு வலிக்கும் இப்போ நாங்கள் எங்கள் கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் எங்களை பற்றி தெரியும் இதே நீங்களே சென்னையில் இருக்கிறீங்க எங்களை பற்றி என்ன தெரியும் இப்போது சவுக்கு சங்கிறது உண்மையாக கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு நிமிஷம் உங்களை யோசிக்க வைக்கும்ல அப்போ பள்ளிக்கூடத்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு தவறான தகவலை பரப்புறது தானே தவறுதானே இப்போ ஒரு தாயா சவுக்கு சங்கர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் இதே போல வந்து சவுக்கு சங்கர் மட்டும் இல்ல ஒரு தனிப்பட்ட நபர் யூடியூப் சேனல் கார்த்திக் பிள்ளை அப்படின்ற ஒரு தனிப்பட்ட நபரும் சவுக்கு சங்கரை விட என்னை ரொம்ப மோசமா கேவலமா என்னை பத்தியும் என் பொண்ணை பத்தியும் தொடர்ந்து இந்த ரெண்டு வருஷ காலமா பேசிக்கிட்டு இருக்காப்புல அவரை பத்தியும் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காத இடமே கிடையாது டிஜிபிகிட்ட கொடுத்துருக்கேன் வேப்பூர் காவல் நிலையத்தில் கொடுத்துருக்கேன் எங்கூர் கடலூர் மாவட்டத்தில் எஸ்பி கிட்ட கொடுத்துருக்கிறேன் அதுவும் இல்லாமல் யாருமே செவி சாட்சி இது வரைக்கும் அவன் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அதனால ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தேன் நீதியரசர் வந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவன் சொ போட்ட அத்தனை வீடியோவும் நீதியரசருக்கு நாங்கள் காமிச்சோம் அதெல்லாம் கே பார்த்துட்டு நீதியரசர் வந்து இப்படிலாம் ஒரு பெண்ணை பற்றி இழுவாக பேசுகிற இவனை எதுக்காக விட்டு வச்சுருக்கீங்கன்னு சைபர் கிரைமுக்கு டைரக்ஷன் கொடுத்தாரு இவன் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் இவனுடைய யூடியூப்பை முடுக்கணும் இவனை போட்டால் அத்தனை வீடியோவும் டெலீட் பண்ணணும்னு சொல்லி டைரக்ஷன் கொடுத்தாரு கடலூர் சைபர் நீதி நீதியரசர் கொடுத்த ஆர்டரை ஏற்றுக்கிட்டு என்னை கூப்பிட்டு எஃப்ஐஆர் தான் போட்டாங்க ஒரு கண் துடைப்புக்கு எஃப்ஐஆர் தான் போட்டாங்களே தவிர அவன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கலை தயவு செஞ்சு காவல்துறைக்கு ஒரு அன்பான வேண்டுகோளாக இன்றைக்கி ஒரு பெண் காவலர்களை தவறுதலாக பேசினதுக்காக சவுக்கு சங்கரை கைது பண்ணனிங்க அதே போல் ரெண்டு வருஷ காலமாக என்னை தொடர்ந்து என்னை பற்றியும் என் பொண்ணை பற்றியும் ஒரு தனிநபர் பிள்ளை பேசிக்கிட்டு இருக்கான் அவன் மீது இது வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது மனசுக்கு ரொம்ப வலிக்குது அவன் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு இந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன் பழைய கேஸ் வந்து இப்போ வந்து சிபிசிஐடி தரப்புல இது பண்ணி தாக்கல் பண்ணியிருக்காங்க இப்போ நம்ம வந்து நைன்டி ஒன் சிஆர்பிஸ்ல மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் தான் வந்து கீழமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் வழக்கு நடத்திட்டு இருக்காங்க இப்போ நம்மளுக்கு வந்து தேவையான சில தகவல்கள் தேவைப்படுது குறிப்பாக சிசிடிவி ஃபுட்டேஜ் நூற்றி இருபத்தாறு சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுத்துருக்குறாங்க அதில் கிட்டத்தட்ட இருபத்தொன்போது இருபத்தாறு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓப்பன் ஆகலை அது ஒர்க்கும் ஆகலை அது மட்டும் இல்லாமல் நைன்டி ஒன் சிஆர்பிசியில் நாங்கள் வந்து கால் டெய்ல் ரெக்கார்ட் குறிப்பாக அன்னைக்கு நடந்த ரவிக்குமார் சாந்தி அப்புறம் வந்து அன்னைக்கு வந்த காவலர் இவங்களோட கா கால் டெய்ல் ரெக்கார்டு கேட்டிருக்குறோம் அதுக்கப்புறம் ஃபார்ம் நைன்டி ஒன் எஃப்ஐஆர் புக் ஜென்ரல் டைரி இது தொடர்பாகவும் ஃபார்ம் நை நைன்டி ஒன் குட் தொண்ணூத்தொன்று குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் கேட்டிருக்குறோம் அதன் தொடர்பான விசாரணை இப்போ நடந்துகிட்ருக்கு எங்கள் தரப்பு வாதம் முடிஞ்சிருச்சு கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் முடிஞ்சிடுச்சு இருபத்தெட்டு அரசு தரப்பு ரிப்ளை இருக்குது இது பிறகு தான் நாங்கள் வந்து ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன்னு சொல்லுவாங்க அதாவது ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் மேற்கொண்டு விசாரணை நடத்துவதற்கான எங்கள் தரப்பில் ஒரு மனு தாக்கல் பண்ண போகிறோம் அதன் மீது நீதிமன்ற நடுவர் வந்து முடிவெடுத்து வழக்கை வந்து மேற்கொண்டு விசாரணை போவோம் இப்போதைக்கு இதுதான் அந்த வழக்கில் இருக்கக்கூடிய விஷயம் என் பேர் மோகன் மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் தான் இந்த வழக்கை நடத்திட்டு இருக்கிறாரு கள்ளக்குறிச்சியில் நீங்கள் மூத்த வழக்கு மூத்த வழக்கறிஞர் சங்கரசுபும் அவரும் இந்த வழக்கில் நடத்திட்டு இருக்கிறாரு நாங்கள் ரீன் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அது இன்னும் நாங்கள் தாக்கல் பண்ணலை ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் இன்னும் தாக்கல் பண்ணலை அதுக்கு தேவை ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் நாங்கள் தாக்கல் செய்வதற்கு எங்களுக்கு கால் டயல் ரெக்கார்ட் ஐபிடிஆர் இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் டயல் ரெக்கார்ட் அப்புறம் ஃபார்ம் நைன்டி ஒன் ஜென்ரல் டைரி எஃப்ஐஆர் புக்கு இதெல்லாம் தேவைப்படுது அப்போ தான் போலீஸோட ஸ்டோரிக்கும் அவங்க சொல்லக்கூடிய ஸ்டோரிக்கும் கோ கொலை ஒத்துப்போதான்ன்றதை வந்து நாங்கள் பார்க்க முடியும் இன்னொன்று இருபத்தாறு சிசிடிவி கேமராக்களோட ஃபூட்டேஜ் வந்து ஓப்பன் ஆகலை அது வந்து ஒரு பெரிய மர்மமாக இருக்குது அதனால வந்து அதையும் நாங்கள் கேட்டிருக்கிறோம் மிஸ்ஸிங் டாக்குமெண்ட்ஸு அது தொடர்பாக மே இருபத்தெட்டு வாய்தா வர இருக்குது எங்கள் தரப்பு வாதம் முடிஞ்சிடுச்சு அரசு தரப்பு வாதம் அந்த ரெண்டு பெட்டிஷனுக்கான அவங்க தரப்புவாதம் இருக்கு இருபத்தெட்டு வர செவ்வாய் ஏறி பண்ணணும்னா ஒரு பள்ளிக்கூடத்தில் வந்து பள்ளி நிர்வாகத்தை நம்பி தான் நம்ம குழந்தைய அனுப்புகிறோம் அதுலேயும் வந்து எங்களுக்கு அங்கே சேர்க்கவே விருப்பம் இல்லை அந்த பள்ளி நிர்வாகத்தோட செயலாளர் சாந்தி தான் வந்து எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி குழந்தைய இங்கே கொண்டாந்து சேருங்க சேருங்க ஆறாவதுலேருந்து நாங்கள் தானே சொல்லி கொடுத்தோம் இப்போ போயிட்டு அங்கே சேர்க்குறீங்களே ஏன் பொண்ணாக நினச்சி உங்கள் பொண்ணை நான் பார்த்துக்குவோம் என்னை நம்பி சேர்க்கலான்னு எனக்கு நம்பிக்கை கொடுத்த அந்த சாந்தி என் பிள்ளை எப்படி கொலை பண்ணியிருக்கா கொலை எனக்கு வந்து அந்த சம்பவம் நடக்கக்குள்ள எனக்கு ஃபோன் பண்ணக்குள்ளே நான் சொல்கிறேன் என் பொண்ணுக்கு ஊடையே தான் நீங்கள் இருக்கணும் நான் வரந்தனையும் அப்படின்னு சொல்லியும் அந்த அம்மா என் பொண்ணுக்கிட்டேயே இருக்கலை கொலையை பண்ணி தூக்கி போட்டுட்டு ஓடிடுச்சு இதனால் வரைக்கும் ஒரு பெத்த தாயை பார்த்து ஒரு வார்த்தை கூட பேசலை இப்போ என் பொண்ணை கொலை பண்ணலாம் நான் நேருக்கு நேர் பார்க்கும்போது என் ரத்தம் துடிக்காதா என் மனசு பதறாதா உன்னை நம்பி பிள்ளைய அனுப்பணுன்னு இப்படி போனமாக கொடுத்துட்டியே இப்படி ஏன்னா கோர்ட்டு கோர்ட்டாக அலைய வச்சுருக்கேன் என் பிள்ளைய நினைச்சு நான் எவ்வளவு கனவு கண்டிருப்பேன் அப்படிங்கிற ஆதங்கம் எல்லா தாய்க்கும் தானே வரும் உடற்குறு ஆய்வு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடற்குறு ஆய்வுல வந்து அவங்க அது நம்ம போட அதுல நாங்க சில தகவல் அதை இப்ப டிஸ்க்ளோஸ் பண்ண முடியும்